எங்க ஊர்ல மழையே இல்லைங்க. அப்புறம் என்ன செஞ்ச? ரெண்டு கழுதைகள் கல்யாணம் பண்ணி வச்சோம், ஊருக்குள்ள வெள்ளமே வந்துச்சு. ஐயோ அப்புறம் என்ன செஞ்ச? டைவர்ட் பண்ணி வச்சோம், வெள்ளம் போயிடுச்சு. சரி பரீட்சை எப்படா எழுதியிருக்க அப்படின்னாரு. தெரிஞ்ச வரைக்கும் எழுதியிருக்கேன், பரவாயில்ல. எப்படி எதிர்த்தாப்புல உட்காந்தல அவன் பேப்பர்ல எனக்கு எவ்வளவு தெரிஞ்சு அது வரைக்கும் எழுதியிருக்கேன். கொஞ்சம் காட்ட மறந்துட்டேன், சில போயிடுச்சு.
பேபி, எங்க வீட்ல என் தம்பிக்கு பொண்ணு பாக்குறாங்களாமா. எந்த மாதிரி பொண்ணு பார்க்க சொல்லட்டும்?
உன்ன மாதிரியே பார்க்க சொல்றீ?
என்ன மாதிரியா? என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமாடா?
நானும் என் குடும்பம் கஷ்டப்படுறல, அந்த மாதிரி உன் குடும்பம் கஷ்டப்பட வேணாம், உன்ன மாதிரியே.
கல்யாணம்னா என்ன, காதல்னா என்ன?
கல்யாணம்னா கல்யாணம், காதல்னா காதல்.
அது எனக்கு தெரியாதா? விளக்கம் சொல்லுங்க.
இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. அதாவது உன் பொண்டாட்டி உன்னோட ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா அதுக்கு பேரு கல்யாணம்.
கரெக்ட்.
அதே உன் பொண்டாட்டி என்னோட ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா அதுக்கு பேரு காதல்.
இது விளக்கமாடா?
என்ன முடியல இருக்கு. உன் பொண்டாட்டி உன்கிட்ட சொல்லிட்டு வந்து என் கூட வாழ்ந்தாதான் அதுக்கு பேரு காதல். உன்கிட்ட சொல்லாம வந்து என் கூட வாழ்ந்தா அதுக்கு பேரு கள்ளக்காதல்.
பகல்ல தூங்குனா தொப்ப வருதுன்னு சொல்றாங்க. சரி நைட்ல தூங்குனா ஏன் சிக்ஸ் பேக் வர மாட்டேங்குது?
புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
What did you eat for breakfast this morning?
Today, I eat parathas.
Describe how you make a paratha in English.
Paratha. Aloo.
In English.
Potato. Potato. Water. Fire. Potato in. 5 minute potato. Potato out. Kutto potato. फिर चक्कर रोटी. Enter potato. Send to tandoor. 2 minute paratha ready ji.
பேர் என்ன? வயசு?
கல்யாண வயசு தான்.
ஓ, சொந்த ஊர் என்ன?
சொந்தமா ஊர்ல எதுவும் வாங்கல, வீடு மட்டும்தான். அதுவும் இந்தியாக்குள்ள.
ஓ, இந்தியாக்குள்ள. சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
மூணாப்பு.
மூணாப்பு. எங்க படிச்சீங்க?
ஸ்கூல்ல தான்.
உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும்.
கியா போல்தா?
அதாவது சேட்டு, சால்ட் ஆத்தா ஹே பானி ஆத்தா ஹே, ஃபால்ட் ஆத்தா ஹே தண்டனை ஆத்தா ஹே.
என்ன துத்துவோம்? ஐயோ,
அந்த விக்கி எங்க? அவர் எப்படி பழக்கம்?
செப்பல் கடைக்கு வேலைக்கு போகும்போதுல இருந்து பழக்கம். அவர்
எங்க எப்படி செப்பல் கடைக்கு போன? உங்க அம்மா வீட்ல இருந்து ஜனவரி 18, இருங்க பிளீஸ், ஜனவரி 18ஆம் தேதி உங்க அம்மா வீட்ல இருந்து கிளம்புன, எங்க போன?